கருணாநிதிக்கு வஞ்சகம் செய்தவர் எம்ஜிஆர் என கூறியுள்ள அமைச்சர் நாசர், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவும், ஜெயலலிதாவுக்கு சசிகலாவும், சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி, பழனிசாமிக்கு பன்னீர்செல்வமும் வஞ்சகம் செய்துள்ளதாக கடிந்துரைத்துள்ளார்.
கலைஞருக்கு துரோகம் பண்ணார் எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணாரு ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணுவாங்க சசிகலா, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணவங்க யாருன்னா எடப்பாடி, எடப்பாடி துரோகம் பண்ணவர் நம்ம பன்னீர்செல்வம். இது பார்த்தீங்கன்னா வாழையடி வாழை அவங்க பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் எல்லாமே துரோகம் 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 துரோகம், துரோகத்தின் உச்சக்கட்டம் அந்த கட்சி. இன்னைக்கு ஒரு பையன் அதிமுக எம்ஜிஆர் பேரை சொல்றானா பார்த்தீங்களா? யாரா சொல்றானா? இல்ல. ஜெயலலிதா பேரை சொல்றானா? அதுவும் கிடையாது. தன்னை முன்னிலைப்படுத்திட்டு தான் இருக்கிறான். ஆக ஓகே, ஒரு இயக்கத்துக்கு அந்த இயக்கத்துக்கு அரும்பாடுபட்டவர்கள் எம்ஜிஆர் இருக்கட்டும், அந்த அம்மாவா இருக்கட்டும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அவங்க பேர் வருதானா இன்னைக்கு வரல. அதோட அவங்களோட அது போயிடுச்சு. அடுத்த கட்டம் இவங்க வந்து இவங்க தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறானே தவிர தன்னை இயக்கத்தை காப்பாற்றவங்க வளர்த்தவங்களை பத்தி எதுவும் பேசலாம். ஆனா இன்று வரை தடம் புரளாமல் நெஞ்சில் நிறுத்தி கொண்டிருக்கின்றோம் அண்ணாவை. அந்த அளவுக்கு நம்ம இருக்குன்னா காரணம் என்னன்னாக்கா, நம்ம இதான் குடும்ப அரசியல்ன்றது. நம்ம குடும்ப அரசியல்ன்றது இதுதான்.